Hello everyone, இதுவரைக்கும் எமது BIT TRIGGER YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ச்சியான நோட்டிஃபிகேஷன்ஸ்களை பெற்றுக்கொள்வதற்கு பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணுங்கள்.
நெய்யரியா? இது வந்து நெய்யரி. சரி, இது நெய்யரி என்ற கன்செப்ட் வந்து சில வேளை வரும், சில வேளை வராம விடும். சரியா? அது அடிக்கடி கொஸ்டின் பேப்பர்ல வார கன்செப்ட் இல்ல, இருந்திருந்த மாதிரி வார ஒரு கன்செப்ட் வந்தது. சரியா? ஓகே, இப்ப நாங்க பட ரீதியானது இல்ல, அடுத்து எதுக்கு போவீங்க?
இரகசிய குறியீடுகள்.
கூற்று முடிவு.
கூற்று முடிவா? கூற்று முடிவு. ஓகே, கூற்று முடிவு இருக்கா அதுல? கூற்று முடிவா இரகசிய குறியீடா?
இரகசிய குறியீடுகள்.
ஓகே, இரகசிய குறியீடு. ஓகே, இது குறியீட்டு கேள்வியா இல்லையா பாருங்க. இது பாக்குறதுக்கு கணித ரீதியா தெரிஞ்சாலும், கணிதம் மாதிரி தெரிஞ்சாலும் இது குறியீட்டு கேள்வி.
ஆமா.
சரியா?
ம்.
இது குறியீட்டு கேள்வி. அப்ப குறியீட்டு கேள்விக்குள்ள வரும். அப்ப 24 தொடக்கம் 28 வரையிலான வினாக்கள் கீழே தரப்பட்டுள்ள குறியீடுகளை குறித்து கருத்து கேட்ப வேண்டி அம்முறையினை கருத்தில் கொண்டு சரியான தெரிவினையுடைய விடை இலக்கத்தை புள்ளிக்கோடு மீது எழுது. சரியா? என்பது சமனாகுமாம். அப்ப இதுல குறியீடுக்கிற மீனிங் என்ன? இதுக்கு சமனாகும் என்ற மீனிங் கொடுக்குறாங்க, பிளஸுக்கு கொடுக்குறாங்க பெரிதாகும் என்று சொல்லி, சமனுக்கு கொடுக்குறாங்க சிறிதாகும் என்று சொல்லி. சரியா? ஒவ்வொன்ற மீனிங் வேறையா, இதே மீனிங்ல பார்க்கணும். சரியா? இப்ப கேள்வி கேட்கிறாங்க. சரியா? வினாக்களிலும் விடை தெரிவுகளிலும் மேலுள்ள கருத்துப்படியே குறியீடுகள் பயன்படுத்தப்பட்டுள்ளன என கருதுக. இந்த கருத்துப்படிதான் இந்த குறியீடுகள் பயன்படுத்தப்பட்டிருக்கிறது நீங்க கருதி கொள்ளணும் வினாவிலையும் விடையிலும். சரியா? அதுக்கேற்ற மாதிரி நீங்க இதுக்கு ஆன்சர் பண்ணணும். எக்ஸ் பிளஸ் ஒய், சரியா, ஒய் ஜெட்டை விட பெருசு என்று சொன்னா என்ன வரும்னு ஆன்சர் பண்ணணும். சரியா? சரி, அப்ப இந்த குறியீட்டு கேள்வி செய்யுங்க. அப்ப என்ன ஆன்சர் வரும்னு சொல்லுங்க.
எக்ஸ்கியூஸ் மீ, ஆன்சர் போடுறவங்க சாருக்கு டிரெக்ட் மெசேஜ் போடலாமே.
பாப்போம். 1 2 3 2 மெசேஜ் வருது பாப்பா. சரி பாப்போம். 1 2 பேர் ஆன்சர் போட்டுருக்கீங்க. நான் இன்னைக்கு யாருக்கும் இரைச்சல் ஆகுது, மியூட் பண்ணிக்கோங்க மைக்கில. தேவைன்னா மட்டும் முன்படி கதைங்க, மற்றபடி மியூட் பண்ணி வைங்க. ரெக்கார்ட் ஆகிற படியால ரெக்கார்ட் பார்த்து படிக்கிற பிள்ளைகள் பாவம். சரி, அவங்களுக்கு அந்த சத்தம் தான் கூடுதலா வரும், படிக்கிற கஷ்டமாகும். சரி, ஓகே. இதுல பாருங்க, இப்ப நாங்க அந்த குறியீடு மாத்தணும். இப்படியே வச்சு இந்த கேள்வி செய்யக்கூடாது. இப்படியே கேள்வி செஞ்சா பிழைதான். சரியா? கேள்வியை அப்படியே வச்சு அணுகக்கூடாது. ஒருபோதும் இந்த கேள்வியை இவ்வாறு அணுகுறல் தவறு. அப்ப அந்த குறியீடுக்கு ஏத்த மாதிரி நீங்க குறியீடுகளை மாத்துனீங்கன்னா கேள்வியை இலகுவா செய்வீங்க. சரியா? ஓகே. இப்ப நாங்க என்ன பண்ணி சொன்னா, இப்ப எக்ஸ் பிளஸ் ஒய் இருக்கு தானே, பிளஸுக்கு பதிலா என்ன சொல்றீங்க? பெரிது. அப்ப நீங்க எப்படி போறோம்னா எக்ஸ் பெரிது ஒய் வர போடுங்க. அடுத்து என்ன, இதுக்கு என்ன போடணும்? சமன் ஒய் சமன் ஜெட். இப்படி மாத்து. விடை தெரிவை மாத்துங்க, அப்படியே வச்சு செய்யக்கூடாது, விடை தெரிவை மாத்தணும். சமனுக்கு பதிலா என்ன போடலாம்? சிறிது ஜெட் சிறிது எக்ஸ். சரி, இதுக்கு பதிலா என்ன போடலாம்? சிறிதுக்கு பதிலா என்ன குறியீடு தந்திக்காங்களா போடுறதுக்கு? பாருங்க, அப்ப இதுக்குள்ள இருக்கா குறியீடு? இருக்கா? இல்ல. சோ அப்ப இந்த விடையை நாங்க எடுக்க கூடாது. சரி, இது பெரிதுக்கு பதிலா என்ன சொல்லுவாங்க? சமன் செட் சமன் எக்ஸ். பிளஸுக்கு பதிலா என்ன சொல்லுவாங்க? கூட்டலுக்கு பதிலாக பாருங்க, பெரிதாகும். அப்ப பெரிது ஜெட் பெரிது எக்ஸ். சரியா? இவ்வாறு மாற்றினதுக்கு பிற்பாடு நீங்க என்ன செய்யணும் அப்படின்னு சொன்னா, இந்த y இருக்கிற இடத்துக்கு பதிலா ஜெட்டை கொண்டு போடுங்க. சரியா? இந்த y இருக்கிற இடத்துக்கு பதிலா இந்த ஜெட்டை கொண்டு போடுங்க. நீங்க இவ்விடத்தை ஜெட்டை போட்டா சரி, அவ்வளவுதான் விஷயம். அப்ப எக்ஸ் பெரிது ஜெட் என்று வரும். சரியா? இதுக்கு மீனிங் என்னன்னு சொன்னா ஜெட்டை விட எக்ஸ் பெரிது. இப்படி எங்க இருக்கு ஆன்சர்? முதலாவது பாருங்க அப்ப என்ன, அதான் அது ஜெட்டை விட எக்ஸ் பெரிது, அந்த மாறி கிடக்கு. அப்ப என்ன ஆன்சர்? ஃபர்ஸ்ட் ஒன்னா முதலாவது ஆன்சர். விளங்குதா மத்தாங்களே? குறியீடு மாத்திரம் விளங்குதா?
திருப்பி கொஞ்சம் சொல்லுங்களேன் சார்.
விளங்கல சார்.
விளங்கலையா?
இல்ல.
இன்னொருக்கா ஒருக்கா சொல்லுங்க சார்.
சரி, விளங்காதாக்கள் இன்னும் ஒருக்கா சொல்றோம் பாருங்களா, விளங்காதாக்கள் பாருங்க. சரி, உங்களுக்கு இதுல இது தெரியும் தானே? இது எப்படி என்ன, எப்படி என்ன பெரிதா இல்லையா? பெருசி. உதாரணமா 5 பெருசி 4 இப்படி எழுதுவோம் தானே? சினோப்புல படிக்கல நீங்க. இது பெருசு, இது கூட்டல் கழித்தல் இல்ல பிரித்தல், பிரித்தல் சொல்லி சமன். சரியா? கொஸ்டின்ல என்ன சொல்லுவாங்கன்னு பாருங்க. கேள்வி என்னன்னு நீங்க தெளிவா வாசிச்சீங்கன்னா குழம்ப தேவையில்லை. கேள்வியை தெளிவா வாசிங்க. கேள்வி என்ன? கீழே காட்டப்பட்ட குறியீடுகளை குறித்து கருத்திற்கேற்ப, அந்த கருத்தொண்டு இருக்குதானே, அம்முறையினை கருத்தில் கொண்டு சரியான தெரிவினை புள்ளிக்கொடு மீது எழுது. உண்மையிலே சமனுக்கு என்ன குறியீடு? சமனுக்கு இங்க பயன்படுத்துற குறியீடு என்ன? இந்த குறியீடு. அதாவது சமனுக்கு பதிலாக இங்க பயன்படுத்துற என்ன குறியீடை பயன்படுத்துறாங்க? இந்த குறியீடை பயன்படுத்துறாங்க. சரியா? பெரிதுக்கு பதிலாக என்ன குறியீடு? பெரிது. பெரிது என்னன்னு? இது பெரிது. இதுக்கு பதிலாக என்ன குறியீடை பயன்படுத்துறாங்க? என்னது? சக. இந்த சமனுக்கு பதிலாக என்ன குறியீடை பயன்படுத்துறாங்க? சமன் என்பது சிறிதாகும். அப்ப சமனுக்கு பதிலாக என்ன குறியீடை யூஸ் பண்ண போறாங்க பாருங்க. என்ன சமனுக்கு யூஸ் பண்ண குறியீடு என்ன? சிறிது. சரியா? நீங்க மாறியும் போடலாம். இப்படி போட்டா அவங்களுக்கு குழப்புதுன்னு சொன்னா சரியா, அந்த ஓர்டர்ல போடுங்க, குழப்பாது. சரியா? முதல்ல இந்த குறியீடுகள் எல்லாம் எழுதுங்க. எப்படி? பெரிது, சக, சமன். சரியா? ஓகே. இந்த பெரிதுக்கு பதிலா என்ன குறியீடை பயன்படுத்துறாங்க? சமனு. இந்த பிளஸ் என்றதுக்கு பதிலா என்ன குறியீடை பயன்படுத்துறாங்க? என்ன குறியீடு? பெரிது என்ற குறியீடு. பெரிது என்றது தானே? ஓகே. சமனுக்கு பதிலா என்னதுக்கு பயன்படுத்துறாங்க?
சிறிது.
சிறிது என்ற குறியீடு. இது விளங்குதா? நான் இங்கெல்லாம் சைடுக்கு எழுதி காட்டின விளங்குதா? அது சொல்லுங்க பாப்போம். இது விளங்குதா?
ஓம்.
விளங்குது சார்.
ஓகே. இப்ப கேள்வியில நீங்க குறியீட மாத்த வேணும். கேள்வியில எப்படி குறியீட மாத்துவீங்க? உள்ளுக்கு பிளஸ் இருக்கு, பிளஸுக்கு பதிலா என்னத்தை கொடுக்கணும் நீங்க? சொல்லுங்க பாப்போம். என்னத்தை கொடுக்கணும்?
பிளஸுக்கு பதிலா பெரிது.
பெரிது.
பெரிது. வை. சரியா? ஓகே. அடுத்தது இந்த பெரிதி குறியீடுக்கு பதிலா என்னத்தை கொடுப்பீங்க சொல்லுங்க, எதை கொடுப்பீங்க?
சமன். சமன்.
சமன்.
பெரியதுக்கு சமன் கொடுக்குறாங்க இல்லையா? சமன். அப்ப நீங்க என்ன செய்வீங்கன்னு சொன்னா இந்த ஜெட் என்ற இடத்துக்கு பதிலாக எதை பிரதியீடு செய்யலாம்?
Y சமன் Z, ஜெட்டா இல்லையா? Y சமன் Z. அப்ப இந்த Z என்ற இடத்துல எதை கொண்டு பிரதியீடு செய்ய போறீங்க?
X பெரிது Z.
Okay, இந்த Y என்ற இடத்துக்கு பதிலாக Z கொண்டு பிரதியீடு செய்வீங்க. ஏன் ரெண்டு சமன் தானே இல்லையா? அப்ப எப்படி தொடர்பு வரும்? X பெரிது Z.
Z.
இது விளங்குதா சொல்லுங்க.
ஓ.
இத மாத்தி எழுது, இப்படி எழுதலாமா இல்லையா? இப்படி இப்படி எழுதலாமா இல்லையா? சொல்லுங்க. இப்படி எழுதலாமா? எழுதலாம் தானே.
இல்ல.
உதாரணமா 5 3 விட பெருசு மாறி நீங்க இப்படி எழுதலாம் தானே. 3 விட 3 சின்ன 5 இப்படி எழுதலாம் தானே. ரெண்டுமே ஒரே விஷயமா இல்லையா? சொல்லுங்க.
ஒரே விஷயம்.
அப்ப நீங்க எக்ஸ் ஜெட்டை விட பெருசுன்னு எழுதுறத மாறி இப்படி எழுதலுமா? ஜெட் சிறிது எக்ஸ் எழுதலுமா இல்லையா? சொல்லுங்க.
ஓ, எழுதலாம் சார்.
ஓகே ஓகே, இப்ப நீங்க பாருங்க. சரியா? இப்ப நீங்க என்ன போறீங்கன்னு சொன்னா கவனமா பாருங்க. இதுல நீங்க இந்த குறியீடெல்லாம் மாத்த போறீங்க. சரியா? அப்ப இந்த குறியீடை மாத்தும் போது இந்த சமனுக்கு பதிலாக என்ன குறியீடை மாத்துவீங்க சொல்லுங்க? எது?
சமம்.
சமனுக்கு சிறிது இல்லையா? சிறிது எக்ஸ்.
பெரிது.
சரி, இதுக்கு பதிலாக என்னத்தை பயன்படுத்துவீங்க? சிறிதுக்கு பதிலாக குறியீடு தந்திருக்காங்களா? இதுல தந்திருக்காங்களா பாருங்க. சிறிதுக்கு பதிலாக என்ன குறியீடு தந்திருக்காங்களா?
இல்ல.
தந்திருக்காங்களா?
இல்ல.
இல்ல. இல்ல என்றபடியால குறியீடுக்கு மாத்த முடியாது என்றபடியால இந்த ஆன்சர் வராது. சரியா? ஓகே, மூணாவது பாருங்க ஆகும். பெரிதுக்கு பதிலா என்னத்தை மாத்தலாம் சொல்லுங்க ஆகும். பெரிதுக்கு பதிலா எது?
சமன்.
ஓகே, குட்டா சமன் எக்ஸ். இந்த பிளஸுக்கு பதிலா எதை கொடுக்கலாம்?
பெரிது.
பெரிது.
பெரிது
எக்ஸ்.
இப்ப இதுல பாத்தீங்கன்னு சொன்னா இந்த முடிவு எங்க இருக்கு சொல்லுங்க? முதலாவது இருக்கா பாருங்க, இருக்குதானே? இதே தானே, இதுவும் இது ஒன்றுதானே இல்லையா? பாருங்க, இதுவும் இது ஒன்றா இல்லையா? ஒன்றுதானே. சோ விடை வந்து முதலாவது. விளங்குதா? அப்ப மத்தாக்கள் சொல்லுங்க, விடை முதலாவது விளங்குதா?
ஓ.
ஓம் சார். ஓம் சார்.
சரி, இப்ப இந்த கேள்வி உங்களுக்கு விளங்குனா அடுத்தடுத்த கேள்வி.